சேனலுக்கும் ரொம்ப வணக்கம் இன்னைக்கு வாங்க பிறகு தங்கவயலுடைய எம்எல்ஏ ஸ்ரீமதி பிறந்தநாள் இந்த பிறந்தநாளுக்கு இன்னைக்கு நம்ம கவுன்சிலருங்க கட்சிக்காரங்க லீடர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க ஏன் வார்த்தைன்னு சொன்னா பிஜேபி நிறைய சேவை செஞ்சுக்கிறாங்க சரித்திர வாய்ந்த இண்டஸ்ட்ரியல் ஏரியா எல்லாம் நீங்க டிவில எல்லாம் நீங்களே போட்டு காமிச்சிங்க எழுநூத்தி அறுபத்தெட்டு ஏக்கர்ஸ் அப்புறம் இரநூத்தி அறுபத்தெட்டு ஏக்கர் டவுன்ஷிப்பு எழுநூத்தி அறுபத்தெட்டு இண்டஸ்ட்ரியல் பார்க் இதெல்லாம் வந்து கேஜிஎஃப்க்கு ஒரு வரப்பிரசாதம் இன்னைக்கு நாங்கள் கட்சிக்கார கவுன்சிலர் பாத்திரம் இல்லையா கேஜிஎப் தினமே வந்து இன்னைக்கு மேடமுக்கு வாத்து சொல்லணும் ஆசீர்வாதம் ஏன்னா கேஜிஎஃப் ஒரு மாற்றத்தை திரும்ப போகுது நம்ம எதிர்பாராத ஒரு விஷயம்னா ஒரு நம்ம இருபது முப்பது வருஷம் நம்ம பெங்களூர் டெய்லி டிராவல் பண்ணி எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க நம்ம இளைஞர்கள் நம்ம தொழிலாளிங்கள்லாம் அவங்களுக்கெல்லாம் ஒரு விடுவிக்கால வந்து இன்னைக்கு சொன்னா அதுக்கு மேடமுடைய கஷ்டம் ரொம்ப உழைப்பு அது முயற்சி எல்லாம் பண்ணி இன்னைக்கு ஒரு கவர்மெண்ட்ல ஆர்டர் வந்துக்கிறது நமக்கு ரொம்ப சந்தோஷம் சந்தோஷனால அவங்களுக்கு இப்ப இது பிறந்த நாள் வார்த்தை சொல்ல நம்ம எல்லாம் வந்துக்கிறேன்னு சொன்னா பெருமைக்குரிய விஷயம் அதே மாதிரி உத்தண்டம்மா கோயிலுக்கு வந்து பூஜை பண்றதுக்கு வந்து இருக்கிற ஜெய் மாதா அன்னை ஜெய் மாதா அன்னைக்கு உத்தண்டம்மா ரெண்டு கடவுளை வந்து மேடம் ஆசீர்வாதம் பண்ணி நம்ம கவுன்சிலர்களுக்கு லீடர்களுக்கும் ஆசீர்வாதம் பண்ணி மென்மேலும் கேஜிஎப்ப வந்து உயர்த்தணும் இன்னைக்கு இந்த நேரத்துல வந்து கேஜிப் எம்எல்ஏ மட்டும்தான் கிப்டா ஒன்னு நான் சொல்றேன் நான் நான் அது நடக்கும் நடக்காதெல்லாம் சொல்ல பந்து வீதி எல்லாம் வந்து பிரச்சாரம் ஏரியா வரும் ஏழை எளிய மக்களுக்கு அப்படின்னு ஒன்றும் வந்து நிறைவேறது அதே மாதிரி ஜன்னமுடிய எதிர்பார்ப்புனா பிஜேபி நடந்துக்கிற நேரத்துல ஜிம்கானா கிரௌண்ட் ஒரு பேர் போன ஆசிய ஜிம்கானா கிரௌண்ட் அதனால நான் என்ன சொல்லியிருக்கேன்னா மேடம் என்னுடைய பண்டுக்கு எனக்கு வந்து ஒரு பண்டு வேணும் ஒரு முப்பதுல இருந்து நாற்பது லட்சம் ரூபாய் எனக்கு வேணும் தங்க வயல் சரித்திரம் வாய்ந்த ஜிம்கானா கிரௌண்ட வந்து சுத்தம் படுத்தி பிஜேபி நடக்கிற நேரத்துல எப்படி ஆல் இந்தியா டோர்னமெண்ட் வச்சோம் அந்த மாதிரி நடத்தணும்ன்ற கேள்வி போடிய கனவு வந்து முயற்சி நாள வந்து நனவாக்கணும்னு சொல்லிட்டாங்க அதுக்கும் அவங்க வந்து கண்டிப்பா உங்க முயற்சிக்கு நான் ஒத்துழைக்கிறேன்னு சொல்லுவாங்க விரைவில் கேஜிஎஃப் ஜிம்கானா கிரௌண்ட வந்து தங்க வயல் மக்கள் அதை பண்ணி ஒரு நவாயணம் ஆக்கி ஃபர்ஸ்ட் எப்படி பிஜேபி நம்மளுக்கு முனிசிபாலிட்டி ஸ்டேடியம் கூட பிரேட்ல எங்க பிரேட்ல தான் ஆனது அதே மாதிரி இந்த பை ஏரியா ஒரு ஸ்டேடியம் இருக்குது அது வந்து ஆசியா கண்டத்துல நல்ல ஒரு கிரவுண்டு அந்த கிரவுண்ட வந்து நம்ம சுத்தம் படுத்தி அதை பாதுகாக்க வேண்டியது நம்ம தங்க வயலுடைய எத்தனையோ பிளேயர்ஸுங்க எல்லாம் அவங்க வந்து வேலை செஞ்சிருக்கிறாங்க அதனால விரைவில் அது வந்து நடக்கன்றத நான் கண்டிப்பா மூலமா தெரிவிச்சிருக்கேன் அனைவருக்கும் வணக்கம் கல்லவையில் மக்களுக்கு இன்று ஒரு இனிப்பான செய்தி என்னன்னா நம்முடைய தங்கவையில் எம்எல்ஏ திருமதி ரூபகலா அவர்களுக்கு இன்று நாற்பத்தி ஐந்தாவது தங்க அவருடைய பிறந்த நாள் விழாவை வெகு சிறப்பாக அனைவரும் கொண்டாடி கொண்டிருக்கிறாரு எங்க பார்த்தாலும் தான் எங்க பார்த்தாலும் எங்க காங்கிரஸ்கார் முகத்திலே வந்து சிரிப்பு தான் என்ன காரணம்னு சொன்னாக்கா அந்த அளவுக்கு அவங்க அவங்க மேல எல்லாரும் அன்பா பாசமாக அன்பா என்ன காரணம்னு சொன்னா அவங்களுடைய அணுகுமுறை ரெண்டாவது அவங்களுடைய சர்வீஸ் எந்த விதத்தில் பார்த்தாலும் அவங்களுடைய சர்வீஸ் என்னன்னு சொன்னாங்க தங்க வயல இம்ப்ரூவ் பண்ணோம் தந்த வகையில இம்ப்ரூவ் பண்ணும் ஒரே ஒரு கோல் அண்ட் ஏம் என்னன்னாட்டா தகவலை இம்ப்ரூவ் பண்ணும் அதன் பிறகு அவரே லாஸ்ட் டைம் பீரியடில் வினிந்தான சோதா எட்டு வந்தாங்கோ நிறைய காலேஜ் ஃபஸ்ட் கிரேட் காலேஜ் எட்டு வந்தாங்க ரோட்ஸ் இம்ப்ரூவ் பண்ணாங்கோ ஹாஸ்பிட்டல் இம்ப்ரூவ் பண்ணாங்கோ அதற்கெல்லாம் ஒரு மாணிக்கக்கல்லாக இந்த முறை எம்எல்ஏ இருந்தோம் இண்டஸ்ட்ரியல் வந்திருக்காங்க உண்மையாக இந்த இண்டஸ்ட்ரியல் அப்படின்றது வந்து எல்லா கேஜிஎஃப் மக்களுக்கு ஒரு கனவு தான் அது நடுக்குமா அதை தான் அணுகி அதை யார்தான் கொண்டு வருவாங்கன்ற ஒரு பெரிய கேள்விக்குறியா இருந்தது ஆனா அப்படிப்பட்டதே என்னால சாதிக்க முடியும்னு சொல்லிட்டு காங்கிரஸ் அரசாங்கத்துல சித்தராமையா டி கே சிவகுமார் அவர்கள் தலைமையில இந்த சிறப்பான காங்கிரஸ் ஆட்சியில இந்த பெரிய சாதனையை அவங்க செய்திருக்கிறாங்க சொன்னா இந்த நேரத்துல அவங்களுக்கு நன்றியும் பிறந்தநாள் வாழ்த்துகளையும் தெரிவித்துக்கொண்டு அனைவரும் சார்பாக அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துகளை தெரிவித்துக் கொண்டு அவர் மென்மேலும் வளர்ந்து பல வெற்றிகளை பெற வேண்டும் பல மென்மேலும் பதில்களை பெற வேண்டும் என்று ஆண்டு வந்து நீங்கள் கேட்டுக்கொண்டு தோன்றியிருந்தேன்